உலகுபல் கோடி கோடிகள் இடங்கொள் உவப்பிலா அண்டத்தின் பகுதி அலகுகாண் வரிய பெரிய கூட்டத்த அவையெல்லாம் புறத்து இறை சார்பில் இலகுரா அணுவில் கோடியுள் ஒரு கூற்று இருந்தன இருந்தன இடைந்தே இலகுபொருண் பொதுவில் நடம்புரி தருணந்து என்பர்வான் திருவடி நிலையே. தடையுறா பிரமன் விண்டூரு திறன் மாயேச்சுரன் சதாசிவன் விந்து நடையுறா பிரம்மம் உயர் பராசந்தி நவில் பரசிவம் எனும் இவர்கள் இடையுறா திருச்சிற்றம்பலத்தாடும் இடதுகார் கட்டை விரல் நகத்தின் கடையுறு துகள்கள் என்று அறிந்தனன் அதன்மேற் கண்டனன் திருவடி நிலையே. அடர்மலத் தடையால் தடையுறும் அயன்மால் அரண் மகேச்சுரன் சதாசிவன் வான் படர்தரு விந்து பிரணவ பிரமம் பறை பரம்பரன் எனும் இவர்கள் சுடர்மணி பொதுவில் திருநடம்புரியும் துணையடி பாதுகை புறத்தே இடர்கெட வயங்கு துகள் என அறிந்தே ஏத்துவன் திருவடி நிலையே. இகத்துழல் பகுதி தேவர் இந்திரன் மால் பிரமன் ஈசானனே முதலாம் மகத்துழல் சமய வானவர் மன்றின் மலரடி பாதுகை புறத்தும் புகத்தரம் பொருந்தா மலத்தூரு சிறிய புழுக்கள் என்று அறிந்தனன் அதன் மேல் சகத்தொடர் மிகந்தார் உளத்தமர் ஒளியில் தெரிந்தனன் திருவடி நிலையே. பொன்வன பொறுப்பொன்றது சகுணாந்தம் போந்தவான் முடியாதாங்கதன் மேல் மண்வன சோதி தம்பம் ஒன்றது மாவைந்து வாந்தது அதாண்டதன் மேல் என்வன சோதி கொடிபர நாதாந்தத்திலே இலங்கியது அதன் மேல் தன்வன மணக்கும் ஒளிமலராக தழுவினன் திருவடி நிலையே. மண் முதல் பகற்பொன் வண்ணத்த உளவான் மற்ற உட்புறங்கீழ் மேல் அண்ணுறு நனந்தர் பக்கம் என்று இவற்றின் அமைந்தன சந்திகள் அவற்றின் கண்ணுறு சந்தர் எனும் இரு புடைக்கும் கருதுரு முதலிய விளங்க நண்ணுறு முபயம் என மன்றில் என்று நவின்றனர் திருவடி நிலையே. தொகை அளவு இவை என்று அறிவரும் பகுதி தொல்லையின் எல்லையும் அவற்றின் வகையொடு விரியும் உளப்பட ஆங்கே மன்னி எங்கனும் இருபார்க்கு தகையுறு முதலா வணங்கடையாக தயங்க மற்ற அதுவது கருவி சிகையுற உபயம் என மன்றில் ஆடும் என்பரால் திருவடி நிலையே. மன்ற ஓங்கிய மாமாயையின் பேத வகை தொகை விரியன மலிந்த ஒன்றின் ஒன்றனந்த கோடி கோடிகளா உற்றன மற்றவை எல்லாம் நின்ற அந்நிலையின் உருச்சுவை விளங்க நின்ற சக்திகளோடு சத்தர் சென்று அதிகரிப்ப நடித்திடும் பொதுவில் என்பரால் திருவடி நிலையே.
பேசும் ஓங்காரம் ஈரதாம் பேசாம் பெரிய ஓங்காரமே முதலா ஏசரும் அங்கம் உபாங்கம் வேரங்கம் என்று அவற்று அவன் அவன் இசைந்த மாசரு சந்தி சந்தர் ஆண்டமைந்து மண் அதிகாரம் ஐந்து இயற்ற தேசுசை தனி பொன்னம்பலத்தாடும் என்பரால் திருவடி நிலையே. பறைதரு சுத்த நிலை முதல் அதீதம் பதிவரை நிறுவி ஆங்கதன் மேல் உரைதர ஒண்ணா வெறுவெளி வெட்ட வெறுவெளி என உலகுணர்ந்த புரையரும் இன்ப அனுபவம் தரற்கோர் திருவுரு கொண்டு பொற்பொதுவில் திரையரும் இன்ப நடம்புரிகின்ற என்பரால் திருவடி நிலையே.